ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மனசெல்லாம் மந்த்ரா.
கிஷோர் சரவணனுடைய தாய் தந்தையார் இருவரும் என்னை சென்ற வாரம் திருச்சியில் என்னிடம் வந்து அவர்களுடைய இந்த ஒரு அவல நிலையை எடுத்து கூறினார்கள். இன்று பத்திரிகையாளர் சந்திப்பு எதுக்கென்றால், இது ஒரு கிஷோர் சரவணன் கிடையாது. அதிகாரப்பூர்வமாக நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் தரவுகளின்படி கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு இந்தியர்கள் இதுபோன்று ரஷ்யாவில் அங்கே சிறையில் அடைக்க அடைக்கப்பட்டு ராணுவ பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்கள் அவர்களை வற்புறுத்தி அங்கே உக்ரைனுடன் நடக்கும் போருக்கு அனுப்பியுள்ளது ரஷ்ய அரசு. அதில் ஏற்கனவே வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் தரவுகளின்படியே அவ்வாறு அனுப்பப்பட்ட அந்த நூத்தி இருபத்தி ஆறு இந்தியர்களில் பனிரெண்டு பேர் அந்த போரில் உயிரை இழந்துள்ளனர் இழந்துள்ளனர். பதினாறு பேர் காணவில்லை. இது அதிகார அதிகாரப்பூர்வ தரவுகளின்படி. ஆனா அன்அபிஷியல் பிகர்ஸ் பல நூற்றுக்கணக்கான இந்தியர்கள், தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்களில் எல்லாம் வசதி இல்லாத சாதாரண வீட்டு பசங்க, ஒண்ணு கல்விக்காக குறிப்பா மருத்துவ படிப்புக்காக போன மாணவர்கள், இல்ல பொழப்புக்காக அங்க ஒரு வேலை வாய்ப்புக்காக தவறாக ஒரு சித்தரிக்கப்பட்டு அங்க அங்க போய் அவங்க அவங்கள வற்புறுத்தி அவங்கள டார்ச்சர் தான், மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அவங்கள துன்புறுத்தி சித்திரவதை செய்து பிளாங்க் டாக்குமெண்ட்ஸ், பிளாங்க் பேப்பர்ல அவங்கள கையெழுத்து வாங்க கையெழுத்து வாங்குறது. அவங்கள சில பேரை வந்து பல பேரை வந்து ரஷ்ய குடியுரிமை அந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டு அவங்க ரஷ்ய குடி ரஷ்ய பிரஜைகளை அவங்கள மாத்தி இது போன்ற ஒரு செயல்கள்ல அந்த ரஷ்ய அரச அரசு ஈடுபட்டிருக்கு. இந்த கிஷோர் சரவணன் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எப்ப வேணா அவர் அங்க அங்க அந்த போருக்கு அனுப்பப்படலாம். உங்க பத்திரிகையாளர்கள் மூலமா இந்த செய்தி வந்து எல்லாருக்கும் போய் சேரணும். நிறைய பேர் இன்னைக்கு இன்னைக்கும் போயிட்டு தான் இருக்கிறாங்க, ரஷ்யாக்கு படிப்புக்காண்டி போயிட்டு இருக்கிறாங்க, இல்ல வேலை வாய்ப்புக்காண்டி போயிட்டு இருக்கிறாங்க. பல பேருக்கு இதே மாதிரி ஒரு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். அது ஒரு ஒரு விழிப்புணர்வு. அதே நேரத்தில் இந்த ஏற்கனவே நம்ம வந்து நான் முயற்சி எடுத்திருக்கிறேன். அங்க நாடாளுமன்றத்தில் கிஷோர் சரவணனுக்காக முதலில் ஒலித்த குரல் மதிமுகவின் குரல். அதே போல அன்னைக்கு நான் நாடாளுமன்றத்தில் பேசுறதுக்கு முன்னாடி அன்னைக்கு காலையில வெளியுறவுத்துறை அமைச்சர் நம்முடைய மதிப்பிற்குரிய ஜெய்சங்கர் அவர்களையும் சந்திச்சு நேரடியா இந்த பிரச்சனை பிரச்சனையை பற்றிய வீரியத்தை நான் சொன்னேன் நான். அதற்கப்புறம் நேற்று காலையில நேற்று காலையில நான் நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி அங்க டெல்லியில அவருடைய அலுவலகத்தை சந்திச்சு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் எல்லா விவரங்களையும் சொல்லியிருக்கிறார். அவர் ஏற்கனவே நீங்க அமைச்சர்கிட்ட கொடுத்த அந்த அந்த இது மனு மனு வந்து நாங்க எடுத்துக்கிட்டு அங்க உள்துறை அமைச்சர்கிட்ட கொடுத்துட்டோம், எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டோம் நாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ அவங்களுடைய கிஷோர் சரவணனுடைய தந்தையார் இப்ப சில பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் மாவட்டம் பாளையங்கோட்டிலேருந்து பேசுகிறேன் சார். என் பேர் சரவணன், எங்கள் மனைவி பேர் பாமா. எனக்கு ரெண்டு பசங்க சார். பெரிய பையன் பேர் கிஷோர், சின்ன பையன் பேர் பிரசன்னா. எங்களுக்கும் எல்லாரும் மேலும் மருத்துவம் படிக்க என் பிள்ளைய படிக்க ஆசைப்பட்டு எங்கள்கிட்ட இருந்த நிலத்தை விற்று ரஷ்யாவுக்கு படிக்க அனுப்பிச்சேன் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அங்கே பொய் கேஸை போட்டு என் பிள்ளைய ஜெயிலில் தள்ளிட்டாங்க சார். நாங்கள் ரெண்டு வருஷமாக எல்லா தலைவரும் எல்லா போய் பார்த்தோம் சார். எல்லா தலைவரும் முதல்வருக்கு மனு கொடுத்தோம் சார், கலெக்டருக்கு மனு கொடுத்தோம் சார், எல்லா அமைச்சரும் எல்லாரையும் பார்த்தோம் சார். எங்களால் ஓஞ்சி போய் வீட்டில் உட்காந்து எங்களால் முடியலன்னு உட்காந்தோம் சார். அந்த சமயம் எங்கள் எங்கள் ஊரில் எழிலன் குணசேகரன் சொல்லிட்டு மதிமுக கட்சிக்காரங்க, நீ இம்மா நாள் பாரு பிறகு எங்கள்கிட்ட ஏன் சொல்லல, நீ வா நம்ம எங்கள் தலைவர் வை துரை வைகோண்டான்ட்ட போன்னு சொல்லி எங்களை அவங்களே செலவு பண்ணி எங்களை இட்டுட்டு போய் தலைவரை போய் திருச்சியில் சனிக்கிழமை அன்னைக்கு போய் பார்த்தாங்க. நாங்கள் போய் தலைவர்கிட்ட போய் கதறி அழுதோம். தலைவர் எங்களுடைய கண்ணீரை பார்த்து நான் இதை வச்சு உங்களுக்கு உடனே ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சி விட்டாங்க சார். அடுத்து நாங்கள் சார் இருபத்தி ஆறாம் தேதி பேசிட்டு வந்தோம். இருபத்தி எட்டாம் தேதி பார்லிமெண்ட்டில் எங்களுக்காக குரல் கொடுத்த முதல் எம்பி தலைவர் தான் சார். நாங்கள் தலைவரை தெய்வமாக கூப்பிட்டு அவங்களுக்கு நன்றி சொல்ல தான் சார் இப்போ நாங்கள் வந்தோம். தலைவர் வந்ததுக்கு அப்புறம் எங்கள் பிள்ளை வந்துடும் எங்களுக்கு நம்பிக்கை வந்துடுச்சு சார். இப்போ என் பையனால் என் பையனை இப்போ இருபத்தி இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி லாஸ்ட்டாக போருக்கு கொண்டுட்டு போயிடுறோன்னு சொல்லி என் பையன் நேற்று ஒரு ஆடியோ அனுப்பிச்சான் சார். அந்த ஆடியோவில் என்ன நாளைக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னா என்ன உயிரோட பார்க்க முடியாது நாங்கள் சார். என் பையன் போனால் நாங்களும் உயிரோட தற்கொலை பண்ணிப்போம் சார். இந்த மூடியா மூலமா என் பிள்ளையை காப்பாற்றி முடியாது சார். அதாவது நாங்கள் என்னால் பேச முடியல சார். என் பிள்ளையை
உட்கார் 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 அம்மா உட்காருங்க உட்கார் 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 நான் பேசுறேன் நான் பேசுறேன்
எங்களால் போராட முடியல சார். இதுக்கு மேல
உட்கார் அம்மா உட்காருங்க, நான் பேசுறேன் நான் பேசுறேம்மா நான் பேசுறேன் நான் பேசுறேன் நான் பேசுறேன். இப்ப என்னன்னா அந்த பையனை பொறுத்த வரைக்கும் ஆயுத பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
இல்லைங்க சார், இன்னைக்கு ஐடிடி போயிட்டு
ஆமா, நான் பேசுறேம்மா, நான் பேசுறேன் பேசுறேன் பேசுறேன். அந்த கிஷோர் சரவணனுக்கு அவனை வற்புறுத்தி அவனுக்கு மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சித்திரவதை பண்ணி சில டாக்குமெண்ட்ல கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம சில திரவியம் கலந்த சில இதை வந்து தண்ணியில கொடுத்து குடிக்க வைக்கிறாங்க. ஏதோ இன்ஜெக்ஷன் போடுறதுன்னு சொல்றாங்க. உளவியல் ரீதியாக அவனுக்கு ஒரு பாதிப்பு கொண்டு கொண்டு வந்து அவனுக்கு அந்த போர்ல போய் அவன் போய் ஈடுபடுறதுக்கு உண்டான ஆயுத பயிற்சி மன ரீதியா அவனுக்கு வந்து ஒரு இதை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த தம்பி பொறுத்த வரைக்கும் அந்த போருக்கு அவன் அந்த போர் முனைக்கு கிட்டத்தட்ட அங்கிருந்து உக்ரைன் எல்லையில தான் பக்கத்துல இருக்கிறாங்க உங்களுக்கு இந்த கேம்ப் இருக்கு போலுக்கு. போருக்கு அனுப்பிச்சாலும் திரும்பி வர முடியாது. ஏன்னா அங்க ரஷ்யால பொறுத்த வரைக்கும் அங்க ராணுவத்துல ஆள் சேர்க்கறதுக்கு ஆள் பற்றாக்குறை. ரஷ்யர்களை கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான பேர் இந்த மூன்று வருஷம் நாலு வருஷம் போர்ல இறந்திருக்கிறாங்க. ரஷ்ய அங்க இருக்கிற மக்களே அங்க போர்ல வந்து சேர்றதுக்கு அது ஈடுபடுறதுக்கு ஒரு இது இல்லாத நேரத்துல மெர்சனரிஸ் இந்த கூலிப்படை வெளிநாடுகள்ல இருந்து காசு கொடுத்து கூட்டு வந்து சண்டை போட வைக்கிறாங்க. அது இல்லாம இந்த ஆள் பற்றாக்குறை இது பண்றதுக்காண்டி ரஷ்ய சிறைகள்ல இருக்கிற பிற நாட்டு இவங்க மக்களை வந்து அவங்கள வற்புறுத்தி அவங்க இந்த மாதிரி சித்திரவதை பண்ணி செஞ்சு அங்க போருக்கு அனுப்புறாங்க. அந்த போருக்கு அனுப்பும்போது என்னன்னா திரும்பி வர முடியாத இது மாதிரி அதுக்கு தான் அனுப்புறாங்க. இந்த மாதிரி சிறையில் இருக்க சிறையில் இருக்கிற இந்த மாதிரி கைதிகளை இது மாதிரி பண்ணும்போது அது ஒரு சூசைட் மிஷின் மாதிரி தான், தற்கொலை ஒரு இது மாதிரி தான் அனுப்புறாங்க. அவங்க கிட்ட என்ன சொல்லி அனுப்புறாங்கன்னா, நீ எப்படி இங்க சாக போற, அட்லீஸ்ட் துப்பாக்கி எடுத்துட்டு போய் அங்க போய் நாங்க ட்ரைனிங் பண்றோம் செய்யறோம், நீங்க போ, ஒருவேளை இந்த இதுல நீ தப்பிச்சுட்டு போற ஏதாவது ரெண்டு மூணு மாசம் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீ நாளைக்கு வரும்போது ரஷ்ய பிரஜையாவே நீங்க இந்த வாழ்ந்தெல்லாம் உனக்கு விடுதலை கிடைச்சிட்டு சொல்லிட்டு வேற வழியே இல்லைன்னு சொல்லி அனுப்புறாங்க. இப்ப என்னன்னா இது வந்து ஒரு கிஷோர் சரவணன் கிடையாது. மறுபடியும் நல்லா கேட்டுக்கோங்க. நான் கிட்டத்தட்ட நாடாளுமன்ற கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட இயக்கங்களை சார்ந்த அறுபத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கையெழுத்து வாங்கியிருக்கிறேன். நான் பத்திரிகையாளர் உங்கள் எல்லாருக்கும் அந்த எல்லாத்தையும் அந்த காப்பி நான் கொடுத்திருக்கிறேன். நான் அறுபத்தி எட்டு எம்பிக்கள், பதினைஞ்சு இயக்கங்கள் இயக்கங்களை சார்ந்த அறுபத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட இந்த பிரச்சனையை சொல்லி அப்படி நான் கொடுக்கும் பொழுது பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன சொன்னாங்கன்னா, எங்க மாநிலத்திலும் இது மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, மூணு பேர் இருக்கிறாங்க சொல்லும் போது, அப்போ இது தமிழ்நாட்டை சார்ந்த பிரச்சனை மாத்திரம் ஒரு ஒரு கிஷோர் சரவணன் மாத்திரம் கிடையாது, நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் இது மாதிரி இதுல போய் அங்க மாட்டியிருக்கிறாங்க. எல்லாமே படிக்க போனவங்க இல்ல பொழப்புக்காண்டி இங்க சம்பளம் இவ்வளவு கொடுக்குறோம் சரின்னு சொல்லிட்டு தவறா ஒரு இது பண்ணி அங்க போய் வேலையில சேர்ந்தவங்க. இவங்க பல பேர் அங்க மாட்டியிருக்கிறாங்க, நிறைய பேர் இறந்திருக்கிறாங்க. அபிஷியலா பிகர்ஸ் படியே பன்னெண்டு பேர் வெளியுறவுத்துறை எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியோட இதுபடியே பன்னெண்டு பேர் இறந்திருக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் இறந்திருக்கிறாங்க, நிறைய பேர் அங்க சிறையில் இருக்கிறாங்க. ஒன்னே ஒண்ணு நான் சொல்றேன், நான் இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாரையும் ரஷ்யாவை கண்டிக்கிறாங்க.
பொதுவா இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு சாதாரண ஜனங்களை மிரட்டி செஞ்சு அவங்களுக்கு துப்பாக்கி பயிற்சி கொடுத்து யார் செய்வாங்கன்னா தீவிரவாத அமைப்புகள் செய்வாங்க. ஆனால் ஒரு நாடே, ஒரு அரசாங்கமே இது போன்ற ஒரு கேவலமான ஒரு மனித அபிமானம் இல்லாத ஒரு செயல்ல வந்து ஒரு நாடே ஈடுபடுதுன்னா அது ரஷ்யாவா தான் இருக்க முடியும். இன்னைக்கு உலக நாடு எல்லாமே கண்டிக்கிறாங்க. நம்ம கிட்ட ஒரு நட்புறவுல ரஷ்யா இருக்கு. அதுக்கு என்ன, அது பொருளாதார ரீதியாகவும் நமக்கு குறைஞ்ச விலையில என்ன கிடைக்குது செய்யுது, அது வந்து நம்ம இருக்கிறோம், தவறு இல்ல. ஆனா ஒரு நட்புறவு இருக்கிற ஒரு ரஷ்யா நாடு கிட்ட நம்ம ஒரு ஒன்றிய அரசு கண்டிப்பா இது போன்ற இதில் ஈடுபடக்கூடாதுன்னு கண்டிப்பா அதை வற்புறுத்தணும். வற்புறுத்தி இருக்கிறாங்க வற்புறுத்தி இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலிருந்து இந்த மாதிரி வந்து இந்தியர்கள் பொறுத்த வரைக்கும் இது போன்ற விஷயங்கள்ல வந்து நீங்க சிக்க வைக்கிறதோ அவங்கள போருக்கு அனுப்புறதோ கண்டிப்பா கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது அவங்க ரஷ்யா அரசாங்கமும் சரின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம அமை நம்ம இந்திய அரசு சொன்னதுக்கு பிறகும் கிஷோர் சரவணன் போன்ற பல பேர் வந்து இந்த மாதிரி மாட்டியிருக்கிறாங்க, சிக்கியிருக்கிறாங்க. இனியும் அன்னைக்கு நான் வெளியுறவுத்துறை அமைச்சர் சந்திக்கும் போது சரி, நேற்று வெளியுறவுத்துறை செயலாளர் சந்திக்கும் போதும் அவர் என்ன சொன்னார்னா, நாங்க எவ்வளோ நாங்க இது பண்றோம், ஆனா சில நேரங்கள்ல பொறுத்த வரைக்கும் அந்த கவனக்குறையில சில நேரங்கள்ல வந்து தெரியாம இந்த மாதிரி நடந்துருதுன்னு சொன்னாரு. இருந்தாலும் நாங்க தொடர்ந்து முயற்சி எடுத்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அதுல ஒரு ஒரு சமாதானமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, அவரு என்ன சொன்னாங்கன்னா, India Russia Indo Russian prisoners transfer treaty, Indo Russian prisoners transfer treaty, இந்திய ரஷ்ய கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஒப்பந்தத்தின்படி என்னன்னா, தவறான ஏதாவது இதுல வழக்குல சிக்க வச்சு அவங்களை அங்க தண்டனை கொடுத்திருந்தாலுமே அந்த தண்டனைக்கு உள்ளான அந்த கைதிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த இந்திய ரஷ்ய ஒப்பந்தத்தின்படி இங்க இந்தியாவுக்கு அவங்களை கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டு அவங்க இந்த தண்டனை இங்கேயே அவங்க அனுபவிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் இருக்கு. அந்த ஒப்பந்தத்தின்படி நாங்க ஏற்கனவே நாங்க இந்த டீடைல்ஸ் எல்லாம் நீங்க கொடுத்த அந்த மனுவில் இருக்க எல்லா டீடைல்ஸ் கொடுத்து நாங்க அங்க உள்துறை அமைச்சகத்திட்ட கொடுத்தோம். அவங்க தான் இதை ப்ராசஸ் பண்ணுவாங்க. இந்த இந்த மனு இந்த பரிசீலனை இருக்கும்போது கிஷோர் சரவணனை பொறுத்த வரைக்கும் நீங்க போர் முனைக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரஷ்ய தூதரகத்துக்கு நாங்க சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு நான் இந்த நேரத்துல வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கும் நம்முடைய வெளியுறவு செயலருக்கும் நான் கிஷோர் சரவணனுடைய பெற்றோர்கள் சார்பில் தமிழ்நாட்டு சார்பில் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் அதே வேளையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அந்த பையனுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு, பயப்படுறாங்க, எந்நேரமும் எனக்கு அந்த மரணம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இது என்னன்னா, இது ஒரு வெளியுறவுத்துறையுடைய அமைச்சகத்துடைய இதுல வந்து ரஷ்யா பொறுத்த வரைக்கும் சில நம்மளுடைய சில இதுல மாற்றி ஆகணும். அவங்களுக்கு திட்டவட்டமா நம்முடைய அரசாங்கம் மேற்கொண்டும் இதுக்கு வலியுறுத்தணும் தான் என்னுடைய வேண்டுகோள். இன்னைக்கு மீடியா எல்லாரும் இருக்கிறாங்க. என்னதான் நீங்க சொல்லியிருந்தாலும் செஞ்சாலுமே தொடர்ந்து இந்தியர்கள் அங்க தவறான இதுல கைது செய்யப்பட்டு அங்க போர் முனைக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க.
நம்ம இங்கிருந்து ரஷ்யாவுக்கு கல்விக்கோ இல்லாட்டி வேலைவாய்க்கு போறவங்ககிட்டயும் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை கொண்டு போவாங்க. இது போன்ற சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இல்ல குறைஞ்சபட்சம் நீங்க ரஷ்யாவை நீங்க தவிருங்க, பிற நாடுகளுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரணும். அது தவிர வேற வழியே இல்லை. ஏன்னா இது ஒருத்தர் ரெண்டு பேரும் பரவாயில்ல, இதுல நான் போய் ஒவ்வொரு எம்பி கிட்ட அறுபத்தி எட்டு எம்பி கிட்ட வாங்கும் போது முக்காசி பேர் சொன்னாங்க எங்க மாநிலத்துல இந்த மாதிரி ரெண்டு பேர் இருக்கிறாங்க, மூணு பேர் இருக்கிறாங்க சொல்லும் போது அப்போ எத்தனை பேர் இருக்கிறாங்க இதுல? அதனால இன்னைக்கு ஊடக நண்பர்கள் தோழர் இருக்கிறீங்க, நீங்க தயவு செய்து இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நீங்க வெளி உலகத்துக்கு கொண்டு போங்க. நம்மளுடைய அமைச்சகம் இந்திய அரசுக்கு வந்து ஒரு அன்பான வேண்டுகோள், இது வரைக்கும் நீங்க எடுத்த முயற்சி எல்லாமே நன்றி தான். ஆனால் இதுல இனியும் நீங்க தீவிரத்தை காமிக்கணும். நம்ம குறைஞ்சபட்சம் என்னன்னா நம்முடைய அரசாங்கத்துக்கு பொறுத்த வரைக்கும் கிஷோர் சரவணனும் அவரையும் பத்திரமா கொண்டு வரணும். இனியும் காலந்தால் தான் அவர் பத்திரமா கொண்டு போகணும் வரணும். அதனால பிற கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் அங்க சிக்கி இருக்கிறாங்க, அவங்களுக்கும் பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாரும் இங்க கொண்டு வரணும். இனிமேலும் இந்தியர்கள் அங்க போய் இதுல போன்ற இதுல சிக்கி அவங்கள இந்த மாதிரி போர் முனைக்கு அனுப்புற அந்த முயற்சியை ரஷ்யா கைவிடணும். அதுக்கு இந்திய அரசு வலியுறுத்தணுங்கிறத என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
அவங்கள மீட்கிறதுல வேற என்ன சிக்கல் இருக்கிறதா சொன்னாங்க சார்? ஏன்னா தீவிரமான நடவடிக்கை எடுக்காதது என்ன காரணம்? இவ்வளவு நூத்தி இருபத்தாறு பேருன்றீங்க, இவ்வளவு பேரை மீட்க முடியாது.
இல்ல அதுல நேத்து வெளியுறவுத்துறை செயலாளர்கிட்ட சொல்லும் போது அந்த நூத்தி இருபத்தி ஆறுல கிட்டத்தட்ட ஒரு முக்காசி பேரை வந்து அவங்க மீட்டு கொண்டு வந்துட்டதுன்னு சொன்னார். அது நேத்து கிடைச்ச தகவல். இந்த லெட்டர்லாம் அடிக்கிறதுக்கு முன்னாடி நடந்தது. அதுல முக்காசி பேர் மீட்டு கொண்டு வந்துட்டாங்கன்னு சொன்னாரு. பட் நான் இருந்தாலும் அவர்கிட்ட என்ன அவரே என்கிட்ட அவர் சொல்லும் போது என்னன்னா, இருந்தாலும் ரஷ்யா உங்களுக்கு தெரியும், எவ்வளவு பெரிய நாடுன்னு தெரியும் உங்களுக்கு. நிறைய பேர் என்னன்னா ஒரு அதிகாரப்பூர்வம் இல்லாம எந்த விதம் இல்லாம அங்க போயிருக்கிறாங்க. அவங்க பல பேர் இப்போ கிஷோர் சரவணுடைய தந்தையார் பெட்ரோல் என்ன பார்த்துட்டாங்க, நான் பார்லிமெண்ட்ல ரேஸ் பண்ணா இன்னைக்கு வந்துச்சு. நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனா தொடர்பு இல்லாதவங்க எல்லாம் கிராமத்து இது இதுல மாட்டவங்க பாதி பேர் பார்த்தீங்கன்னா முக்காசி பேர் பாத்தீங்கன்னா கிராமத்துல இருக்கிறவங்க, ரொம்ப வறுமை கோட்டில் இருக்கிறவங்க, அவங்க எந்த அவேர்னஸ் இல்லாதவங்க, அவங்க யாருக்கிட்ட போய் சொல்றது செய்யறதுங்கிறோம் அவங்க தெரியல அவங்களுக்கு. இதனாலதான் என்னன்னா அவங்க அவங்க என்ன சொல்றாங்க, இது எங்களுக்கு சில நேரங்களில் தகவல் ரொம்ப லேட்டா எங்களுக்கு வருது, கிடைக்கும் போது நாங்கள் உடனே நாங்கள் பேசுறோம் செய்யறோம், ஆனா எண்ணிக்கை கூடுதலாக தான் இருக்கும், எங்களால தவிர்க்க முடியாது தெரியலன்னு சொல்றாங்க. அதனாலதான் என்னன்னா இங்க இருந்து நம்ம போகும்போதே இப்போ பாத்தீங்கன்னா இமிகிரேஷன் செக் ரிக்வயர்னு ஒன்று இருக்கு, ஈசிஆர்னு சொல்லி பாஸ்போர்ட்ல இருக்கும். அது என்னன்னா சில மோசமான நாடுகள், இது போன்ற சில பாதுகாப்பு இல்லாத சில நாடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியர்கள் போகும்போது அந்த ஈசிஆர் ரிக்வயர்னு ஒன்று இருக்கும் உங்களுக்கு, இமிகிரேஷன் செக் ரிக்வயர்னு. அப்போ வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் பொறுத்த வரைக்கும் அவங்க தான் அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும். அவங்க ஒரு விழிப்புணர்வு, இந்த நாட்டுக்கு போனீங்க இந்தந்த விஷயங்கள் இங்க ஜாக்கிரதையா